பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு அழகான ஒரு முக்கியமான ஒரு சின்ன கலிமாவை அல்லது ஒரு சின்ன துவாவை சொல்ல போறேன். இதுதான் உங்களுக்கு இந்த நாட்கள்ல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் இன்னும் அவனுடைய மொஹபத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. இதை நீங்க ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நேரத்தில் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. அதனால நம்ம ரெண்டுமே பார்க்க போறோம். ஒண்ணு ஒரு களிமா, இன்னொன்னு வந்து ஒரு முக்கியமான கடைபிடித்தல். அதை கடைபிடிக்காம நமக்கு ரமலானுடைய சிறப்பே கிடைக்காது. முப்பது நாள் நீங்க நோன்பு வச்சாலும் உங்களுக்கு நான் சொல்ற இதை ஒண்ணு செய்யாம அந்த நோன்பு உங்களுக்கு பலன் தராது. அதனால முதல்ல அதை பத்தி நான் சொல்லிடுறேன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்துக்கும் நாம நோன்பை கடமையாக்கி இருக்கோம். அதனால முன்னாடி சமுதாயம் வச்ச நோன்பை தான் நீங்களும் வைக்கிறீங்க. ரெண்டு பேருமே எதுக்காக நோன்பு வச்சீங்கன்னா தக்வாவை அடைவதற்காக தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். அப்ப நோன்புங்கிறது எல்லா சமுதாயமும் வச்சிருக்காங்க, எல்லா நபிமார்கள் காலத்திலயும் இருந்திருக்குது. அதே மாதிரி அந்த நோன்புடைய பலனே நாம பசியோட இருக்கணுங்கிறது கிடையாது, தக்வாவை அடைவதுதான். அப்ப நீங்க தக்வானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தக்வானா என்னது? தக்வா அப்படிங்கிறது இரையச்சம். இரையச்சம்னா அல்லாஹுக்கு அஞ்சி அவனுடைய பேச்சை கேட்பதுன்னு அர்த்தம். அப்படி சொன்னா நானும் அல்லாஹுக்கு ரொம்ப பயப்படுவோம்ப்பா, நானும் அவன் பேச்சை கேட்டுதான்ப்பா நடப்போம் நம்ம சொல்லிடுவோம் ஒரு நிமிஷத்துல. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், ஒவ்வொரு வருஷம் ரமலானும் உங்களுக்கு தக்வாவுக்கானது அப்படின்ட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய தக்வா, அந்த இரையச்சம் இருக்கு பாருங்க, அல்லாஹுக்கு கட்டுப்படுத்தி நடக்கக்கூடிய விஷயம். அது என்ன ஆகும்னா ஒரே மாதிரி இருக்காதம்மா. நம்ம வந்து ஒரு எட்டுக்கு நல்லா பயப்படுவோம், அப்படியே வந்து என்ன பண்ணுவோம், செஞ்சுட்டு இருப்போம். அவன் சொல்றதெல்லாம் வந்து ஹலால் ஹராம் பேணி நடப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம அப்படியே ஹராம்குள்ள போய் சைத்தான் நம்மளை வழி கெடுத்துருவான். இதெல்லாம் சர்வசாதாரணம் தான், எல்லாரும் அப்படிதான் செய்யறாங்க, நீ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வழி கெடுப்பான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சு அப்புறம் ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா மூழ்கிடுவாங்க. ஃபர்ஸ்ட் இத்தனூன்னு ஆரம்பிச்சுதான் அப்புறம் பெருசா நம்மளை கொண்டு போய் விட்டுருவான். அப்படி ஆகும்போது நம்ம தக்குவா போயிரும். நம்ம வாயில சொல்லிக்கலாம், நான் அல்லாஹ்விடத்துல அஞ்சு நேரம் தொழுகிறேன்ட்டு. தொழுதா மட்டும் தக்குவா இருக்காது. அல்லாஹ் சொல்றதுக்கு பயந்து நடக்கிறவங்க தான் வந்து தக்குவா உடையவங்க. ஆனா அப்படி நம்ம நடக்கிறோமான்னு கேட்டா நம்ம தொழுகை கூட வந்து எவ்வளவு தூரம் வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம தொழுகிறோங்கக்கூடிய பயம் நமக்கு இருக்கு. அது இல்லாம நம்ம எவ்வளவு பொய் பேசுறோம், நம்ம எவ்வளவு அமல் செய்யறோம், எப்படி வந்து சுன்னத்தை கடைபிடிக்கிறோம், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா பயமா இருக்கு. தக்வாங்கிறது நம்மள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், கண்டிப்பா தக்வா அப்படிங்கிறது ஒரு தடவை வந்துருச்சுன்னா காலத்துக்கும் இருக்காது. அது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா ரினியூ பண்ணிட்டே இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி நம்ம வந்து லைசன்ஸ் எல்லாம் ரினியூ பண்றோமோ அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரமலான் வந்தா ரினியூ பண்ணும். அந்த ரினியூ எப்படி பண்ணும்னா ஒரு மாசம் நோன்பு வச்சது மூலமாக அந்த ரினியூ பண்ண முடியும். அப்ப வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு மாசம் நம்ம தக்வாவை ரினியூ பண்ணக்கூடிய டைம் தான் இந்த ரமலான். இதை கூட தெரியாம நம்ம நோன்பு வச்சு எவ்வளவு அமல் செஞ்சாலும் முழு பலன் அடைய முடியாது. ஏன்னா அமல்களுக்கு அல்லாஹ் வந்து நன்மை கொடுப்பான், ஆனா தக்வாவுக்கு தான் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த நன்மையை விட மிகைத்த நன்மை கிடைக்கும். அப்ப தக்வாவே அடையிறதுன்னா நான் நோன்பு வச்சா அடைஞ்சிருவீங்களான்னு கேட்டீங்கன்னா அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இப்ப நீங்க வந்து எக்ஸாம் எழுதணும்னு வைங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு என்ன பண்ணும்? எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகணும், அவ்வளவுதான். அப்ப நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டாவே நீங்க வந்து பாஸ் ஆயிருவீங்களா? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுவீங்களா? கிடையாது. அந்த மாதிரிதான் தக்வாவை வந்து நோன்பு வைப்பதின் மூலமாக இலகுவாக்கும். ஆனா அதை வச்சு மட்டும் நம்ம சாத்தியம் அடையாது. அப்ப எப்பதான் சாத்தியம் அடையும் கேட்டீங்கன்னா, நம்மளுடைய நோன்பு நம்ம நப்சை கட்டுப்படுத்தும். அந்த நப்சு தான் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறத விட்டு ஷைத்தான் பேச்சை கேக்குது. அப்ப அந்த ஷைத்தான் பேச்சை கேட்கக்கூடிய நப்ச அல்லாஹ் வந்து நோம்பின் மூலமாக கட்டுப்படுத்துறான். ரமலான் ஒரு மாசமும் ஷைத்தானை விலங்குல போடுறான். கெடுக்கக்கூடிய ஷைத்தானும் விலங்குல இருக்கிறான், கெட்டு போகக்கூடிய நப்சும் வந்து நோன்பின் காரணமாக கட்டுப்பட்டு இருக்கு. இப்ப ரெண்டு பேருமே கெடுக்கறதுக்கு இல்ல, இப்ப நாம இருக்கிறோம். இப்ப நம்மளை கெடுக்கறக்கே ஆள் இல்லாத நிலைமையில நம்ம இருக்கோம். இந்த உலகத்துல இந்த ஒரு மாசத்துக்கு நம்மளை கெடுக்கறக்கே யாருமே இல்ல. அப்படி இருக்கும் போது அந்த நல்லதை நம்ம ஈஸியா செய்வோம். அப்ப தக்வாங்கிறது என்ன பண்றோம்? ஈஸியா அடைந்து கொள்ளக்கூடிய டைமா இருக்கு. சரி, இந்த தக்வாவை எப்படி நான் அடைஞ்சு கொள்றது? அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுறேன்னு சொல்றேன், ஆனா எப்படி நான் பர்டிகுலரா அடைஞ்சு கொள்றதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு, ஒரு சில தூண்கள் இருக்கு. நான் சொல்றேன், இதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ரொம்ப டீட்டெயிலா சொன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்குங்கிறனால நான் சுருக்கமா சொல்லிடுறேன், நீங்க அதை வச்சு புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு, மறைவான நேரத்திலையும் அல்லாஹுவை நம்பி அவனுக்கு பயப்பட்டு நடக்கிறது. எப்படி மறைவான நேரத்துலனா, நம்ம யாராவது பார்த்தோம்னா உண்மையா இருக்கிறது முக்கியம் இல்ல, யாரும் பாக்காட்டினாலும் நம்ம உண்மையா இருக்கிறது தான் முக்கியம். அல்லாஹு என்னை கேட்பான், நான் இந்த பாவத்தை செஞ்சா அல்லாஹ் என்னை தண்டிப்பாங்கிற பயம் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல இருக்கணும். அது கரெக்டா தப்பான்னு தோணணும். இது கரெக்டுன்னு தெரிஞ்சுதான் நீங்க செய்யணும். ஒருவேளை தவறான விஷயத்தை நீங்க தெரியாம செஞ்சா கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா கரெக்டுன்னு தெரிஞ்சு சரி இதை செஞ்சுக்கலாம், அல்லாஹ் வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டான், யார் பார்த்துட்டா அப்படின்னு நம்ம நினைச்சு செய்யக்கூடாது. அப்ப மறைவான நேரத்திலையும் அல்லாஹ்விற்கு அஞ்சணும். ஒவ்வொரு விஷயம், இந்த ஒரு அடி எடுத்து வைக்கணும்னா கூட இது கரெக்டா தப்பா, அல்லாஹ் வந்து இதுக்கு அனுமதிச்சிருக்கானோ அனுமதிக்கலையான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு வரையும் ஒவ்வொன்றும் ஹராம் ஹலால் பேணி நடக்கணும். அல்லாஹ்விற்கு பயந்து நடக்கணும். ஒரு மனிதனை பத்தி பேசும்போது கூட அல்லாஹ்வை நினைக்கணும். அனுமதி இல்லாத எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன், ஏன்னா எனக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், தண்டனை கொடுத்துருவான்னு பயப்படணும். ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை நினைக்கிறது. அப்ப நினைச்சு பயந்துக்கிறது, பயந்து செய்யறது. ரெண்டாவது, பாவத்தை அறவே செய்யக்கூடாது. முக்கியமா எப்படி வந்து ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ்வை நினைச்சு நம்ம அது கரெக்டா தப்பான்னு யோசிச்சு செய்யணும், பயப்படணும் அப்படின்லாம் சொல்றோமோ, அதே மாதிரி பாவம்னு தெரிஞ்சுதான் நம்ம இன்னைக்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் என்ன பாவம்னே தெரியாதா? நம்ம வந்து என்ன பண்றோம், என்டர்டைன்மெண்ட் பாக்குறது பாவம்னு தெரியும், டிவி பாக்குறது பாவம்னு தெரியும், தொழுகையில வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமா தொழுகிறது நமக்கு பாவம்னு தெரியும். நம்ம தொழுகிறது ஒழுங்கா தொழுகாம இருக்கிறோம், ஒழுங்கா ஒழு ஒழு செய்யாம இருக்கிறோம், ஃபஜ்ருக்கு எந்திரிக்க மாட்டேங்கிறோம், புறம் பேசுறோம், போட்டி போடுறோம், சண்டை போடுறோம், பொறாமப்படுறோம், சாபம் கொடுக்குறோம், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறோம், பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறோம், நம்மளுடைய கடமைகளை நிறைவேற்ற மாட்டேங்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். வட்டி வாங்குறோம், எல்லாமே தெரிஞ்சுதானே பண்றோம். அப்புறம் எப்படி நீங்க வந்து தக்வாவுடையவர்கள்னு சொல்ல முடியும்? ஒரு மனுஷன் தப்பானதை தெரிஞ்சு செய்யறானா அல்லாஹ்வுக்கு வந்து என்ன பண்ணல, பயப்படலைங்கிறதுக்கான அர்த்தமாயிரும். அப்ப நீங்க பாவத்தை கைவிடாத வரை தக்வாவை அடைய முடியாது. நான் எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுக்கு பயப்படுவேன், இந்த ஒரு பாவத்தை மட்டும் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னாவே நம்ம வந்து என்ன பண்ணல, தக்வாவை முழுமையடைந்து கொள்ளலன்னு அர்த்தம். அப்ப ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை நினைச்சு அல்லாஹ்வுக்காக மட்டும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும். ஸ்டெப்புனா எல்லா வேலையுமே அல்லாஹ் பாக்குறான், அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் இதுக்கு கூலி கொடுப்பான், அல்லாஹ் இதுக்கு தண்டனை கொடுப்பான்னு பயந்துக்கணும். அதே நேரத்துல தப்புன்னு தெரிஞ்சே சில விஷயத்த செஞ்சுட்டு இருக்கோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பை நிறுத்திடணும். இதை ரெண்டையும் நீங்க செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு தக்வா வந்துடும். அதோட சேர்ந்து அல்லாஹ் வந்து என்ன பண்ணிருக்கான், சில விஷயத்த வந்து ரூல்ஸ் கொடுத்துட்டான், சும்மா அவங்களை கஷ்டப்படுத்தல. என்ன பண்றான்னா குரான் கொடுத்துட்டான், அதுக்கப்புறம் ஹதீஸ் கொடுத்துட்டான். இது ரெண்டுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா குரான்ல அல்லாஹ் சொல்றது இருக்குது, ஹதீஸ்ல நபி அவர்கள் வாழ்ந்தது இருக்குது. நபி அவர்கள் வாழ்ந்ததை போல நீங்க வாழ்ந்துக்கோ அப்படின்னு நல்லா காமிச்சு கொடுத்துட்டான். இப்படிதான் தண்ணி குடிக்கணும், இப்படிதான் வந்து பாத்ரூம் போகணும், இப்படிதான் தொழுகணும், இப்படிதான் வந்து மனைவி மக்கள்கிட்ட நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் துவாக்கள் இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து சுன்னத்துகள் இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடைமுறையாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இஸ்லாத்தை விட வாழ்வியலை சரியாக சொல்லி கொடுத்த மார்க்கத்தை நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொன்றுக்கும் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா கேளுங்க. பீரியட் சமயத்துல வந்து இதை செய்யலாமா அது செய்யலாமான்னு கேட்டா எல்லாத்துக்குமே இஸ்லாம் பதில் சொல்லியிருக்குது. அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உறவுகள்ல ஈடுபடக்கூடியவங்களுக்கு எல்லா விஷயமுமே இஸ்லாம் சொல்லியிருக்கு. அப்ப இஸ்லாமுடைய விதிமுறைகளை தெரிஞ்சு அதை வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணும். அப்ப குரானையும் ஹதீஸையும் ஃபாலோ பண்ணும். அதுக்கு மாற்றான விஷயத்தை நம்ம விட்டு விலகி இருக்கிறோம். அப்ப இதை நீங்க செஞ்சாவே என்ன ஆயிரும், உங்களுக்கு தக்வா அதிகமாயிரும். அதே மாதிரி இதெல்லாம் எப்படி செய்யறோமோ அதோட சேர்ந்ததுதான் நல்லமல்கள். அதாவது நான் தக்வாவை வந்து அதிகப்படுத்தணும்னா நிறைய நல்லமல்களையும் செஞ்சு கொள்ளணும். தக்வாவை அதிகப்படுத்தக்கூடிய நல்லமல்கள்னா எது வேணா செய்யலாம். சதக்கா செய்யறது, தொழுகிறது, திக்ரு ஓதுறது, துவா ஓதுறது, குரான் ஓதுறது எல்லாமே உங்களுக்கு தக்வாவை அதிகப்படுத்தும். இப்ப உங்களுக்கு புரியுதா? நம்ம தக்வான்னு சொல்லி போட்டு சும்மா எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு செஞ்சுட்டு விட்டுறோம். அப்படி இல்ல, எல்லா நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் நம்ம அப்படிதான் ஒழுங்கா இருக்கணும். அதை நம்ம வந்து டக்குன்னு செய்யுன்னு சொன்னா யாராலையும் செய்ய முடியாதம்மா. இன்னைக்கே செய்ய, இன்னைக்கு ஃபுல்லா நீ இப்படி இருக்கணும்னு சொன்னா நம்மளால முடியாது. அதனால உங்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு மாசத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு முதல் அஞ்சு நாள்ல கொஞ்சம் செய்யுங்க, அடுத்தது கொஞ்சம் செய்யுங்க, அப்படியே செஞ்சு செஞ்சு அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி முப்பதாவது நாள் வரும்போது பக்காவா நீங்க ரெடி ஆயிருவீங்க. எதுக்காகனா தக்வா உடையவர்களா ஆனதுக்கு பிறகு அடுத்த ஒரு வருஷம் அதை நீங்க என்ன பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க. அப்புறம் ஒரு வருஷம் ஆகும்போது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் குறையும் அந்த தக்வா. மறுபடியும் அல்லாஹ் ஒரு மாசம் ரமலானை கொடுத்து அதை ரினியூ பண்ணுவான். இப்ப புரியுதா? ஒரு மாசம் உங்களுக்கு ட்ரைனிங் செக்ஷனு, தக்வாவை அடையும் ட்ரைனிங் செக்ஷனை நீங்க வந்து நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணணும்னா வெறும் இபாதத் மட்டும் உங்களுக்கு காப்பாத்தாது, உங்களுடைய அந்த எண்ணமும் அந்த ஒழுக்கமும் தீமையை விடுவதும் தான் உங்களை காப்பாத்தும். சரி, இப்ப நம்ம வந்து நோன்பு அடையிறதுனால இதை வந்து முக்கியமா சொல்லிடணுங்கிறக்காக சொல்லிட்டோம். ஏன்னா தக்வா இல்லாம ரமலான் இல்ல, புரிஞ்சுக்கோங்க. அதனால தக்வாவை அடைந்து கொள்ளுங்க. அடுத்தது ஏதோ களிமா சொல்றேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முதல் பத்து நாளும் ரஹ்மத்துக்குரிய நாட்கள். இதுல அல்லாஹுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். அதனால இந்த ஒரு துவாவை ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹ் மர்ஹம்னி பி ரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்க்கும்போது இந்த பி ரஹ்மதிக்க மட்டும் விட்டுட்டு வரும், ஒரு இடத்துல பார்க்கும்போது இது அப்படியே ஆர்டர் மாதிரி வரும். எப்படி வேணா ஓதலாம், எல்லாம் ஒரே அர்த்தம் தான். நீங்க இப்படி ஓதிக்கோங்க, இதுல ரொம்ப வந்து அழகா இருக்கும். அல்லாஹ் மர்ஹம்னி, யா அல்லாஹ் என் மீது அருள் புரிவாயாக, பி ரஹ்மதிக்க உன் அருளை கொண்டு உன் ஆசீர்வாதத்தை கொண்டு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏன்னா நீதான் கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவன், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? இப்படி உணர்ந்து இதை ஓதிக்கிட்டே இருங்க. எண்ணிக்கையெல்லாம் இல்ல, ஓதிக்கொண்டே இருங்க. ஓத ஓத இந்த முதல் பத்து நாள் அருள் இறங்கி கொண்டே இருக்கும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பலன் தரக்கூடிய நேர்வழிக்கான வீடியோக்களை நம்ம போடுவோம். ரமலான்ல எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அதாவது வந்து தொழுகை இல்லாதவங்க என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணமானவங்க எப்படி இருக்கணும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுள்ளது. நோன்பு வைக்க முடிஞ்சவங்க, நோன்பு வைக்க முடியாதவங்க எல்லாமே வந்து நீங்க கேளுங்க. உங்களுக்கு நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து போடுவோம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வந்து சிறந்த ரமலானாக இதை ஆக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.